Welcome Chris land promoter.
நம்ம தேவைக்காண்டி போட்டதா பரவாயில்ல.
நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது அழகான ஒரு வீடு, இரண்டு கடைகள், ரெண்டு வீடு, ரெண்டு கடை, ஒரு வீடு. நம்ம இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வீடு. இந்த வீடு வச்சு கரெக்டாக ஒரு மூணு வருஷம் ஆன வீடு தான், புதிய வீடு தான். உங்களுக்கு வீட்டு மின் பக்கத்தில் ரெண்டு கடைகள் இருக்குது. மொத்தம் நாலரை சென்ட் இடம். நாலரை சென்ட் இடத்துல ஒரு வீடு. வீடு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், இப்படி இந்த வீடு அமைச்சிருக்காங்க. பேக்கில் இடம் இருக்குது. இந்த வீ வீட்டு வீடு வந்து வீட்டு மின் பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது பதினஞ்சு அடி பாதை இருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் பதினஞ்சு அடி பாதை இருக்குது. வீட்டுக்கு மின் பக்கம் நீங்கள் பார்க்கும்போது இரண்டு கடைகள் இருக்குது. காங்கிரட்டு போட்ட கடை கடை ஒரு பக்கம் இன்னும் பூசலை. இப்போ மூணு வருஷம் ஆன கடை தான், காங்கிரட்டு போட்ட கடை. அது பைபாஸ் ரோடு. உங்களுக்கு பைபாஸ் ரோடு நம்ம சொல்லும்போது நாகர்கோவில், அதுக்கு அடுத்தது வழுக்கம்பாறை, கொட்டாரம், கன்னியாகுமரி, இப்படி போகக்கூடிய பைபாஸ் ரோட்டில் தான் அந்த வீ வீடும் இரண்டு கடையும் விற்பனைக்கு இருக்குது. இப்போ பாரு பார்த்தீங்களா, கடை நம்ம வீட்டில் திங்ஸு ஜாமானங்கள் இருக்கிறதுனால நம்ம கம்மியாக வீட்டை மட்டும் எடுத்திருக்கோம், கடை வெளியே எடுத்திருக்கோம், பைபாஸ் ரோடை நம்ம எடுத்திருக்கோம். நாகர்கோவிலேருந்து வழுக்கம்பாறை பைபாஸ் ரோடு நாலு வழி சாலை வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த நாலு வழி சாலையில் தான் வழுக்கம்பாறை தாண்டி உங்களுக்கு கொட்டாரம் வருது. கொட்டாரத்துக்கு அடுத்தது கன்னியாகுமரி பைபாஸ் ரோட்டில் ஜாயின் பண்ணிடுறோம் உங்களுக்கு. இப்படி இந்த பைபாஸ் ரோட்டில் தான் மெயின் இடத்துல தான் இந்த இரண்டு கடைகளும் ஒரு வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. இது உங்களுக்கு ஓனர் நேரடியாக ரேட்டு சொல்லுவாங்க. ரேட்டு சொல்லும்போது ஒரு சென்ட் பைபாஸ் ரோட்டில் சொல்லும்போது இருபது லட்சம் பதினஞ்சு லட்சம் இப்படி கேட்குறாங்க. இந்த வீட்டு இது ஒரு அர்ஜென்ட்டு கொஞ்சம் ரூபா தேவைக்காக ரொம்ப அவசரத்தில் விற்பனை பண்ணதுக்காக ஓனர் நம்மகிட்ட சொல்கிற ப்ரைஸ் வந்து எண்பது லட்ச ரூபா நீங்கள் வாங்கித்தாங்க, இல்லை ஓ கஸ்டமரை நீங்கள் கூட்டுருவாங்க, நான் பேசிக்கிட்டேன் அப்படி. ஏன்னா இது பக்கத்தில் இந்த லேண்டு பக்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஒரு பதினேழு லட்ச ரூபா வச்சு ஒரு அஞ்சு சென்ட் விற்பனைக்கு போயிருக்கு இந்த வீட்டு பக்கத்துலேயே. அப்போ அதே ரேட்டை தான் அவங்க அவசரமாக கேட்குறாங்க. லேண்டுக்கெல்லாம் வீடு மொத்தம் நாலரை சென்ட் இருக்குது. நாலரை சென்ட் இடமும் வீடு, ஒரு வீடு ரெண்டு கடை இருக்குது. பதினேழு லட்ச ரூபாய்க்கு கேட்கக்கூடிய லேண்டு வந்து பிளைன் இடம் தான், ரெண்டு மூணு மரங்கள் தான் நிற்கி. இப்படி பச் அங்கே மார்க்கெட்டு ரேட்டு இருக்குது அந்த லேண்டு வீடு பக்கத்தில். நம்ம வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணும்போது சார் நேரடியாக வீட்டை காமிச்சு தருவாங்க. ஓனரே வர சொல்லி நேரடியாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு நான் கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவோம். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் சார் கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவாங்க.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும்.